நான் வந்து இதுக்கு கறிகாயெல்லாம் வச்சுட்டு வரேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் அறுபதாவது பாசுரம். உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தொறும் திருவாய்மொழியின் மணந்தரும் இன்னிசை மன்னும் கிடந்தொறும் மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் இராமானுசன் எம் குலக்கொழுந்தே. உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தொறும் திருவாய்மொழியின் மணந்தரும் இன்னிசை மன்னும் கிடந்தொறும் மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் இராமானுசன் எம் குலக்கொழுந்தே. ஆர் குணந்திகழ் கொண்டல் இராமானுசன் எம் குலக்கொழுந்து அப்படின்னு ஆரம்பிக்கலாம் அர்த்தத்தை. குணந்திகழ் கொண்ட நல்ல குணங்களை கொண்டவர், மேகத்தைப் போல கைமாறு கருதாமல் மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்பவர். அப்படிப்பட்ட இராமானுசர் எங்களுடைய குலக்கொழுந்து, எங்களுடைய குலத்தின் தலைவர். அப்படிப்பட்டவர் எங்கே இருக்கான்னு சொல்ல வர்றார். உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தோறும், நன்றாக உணர்ந்து மெய்யுணர்ந்த ஞானிகள் சேர்ந்த கோஷ்டியில் இருப்பார். யோகம்னா கோஷ்டி, அவர்கள் கூடுகின்ற இடத்துல இருப்பார் இவர். யோகந்தோறும் உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தோறும் திருவாய்மொழியின் மணந்தரும் இன்னிசை மன்னும் கிடந்தோறும், அதாவது பரிமளம் மிக்க இன்னிசையோடு கூடப்பட்ட திருவாய்மொழியெல்லாம் எங்கெல்லாம் சேவிக்கிறாளோ அங்கெல்லாம் ஞானிகள் சேர்ந்திருக்கிற கூடியிருக்கிற இடமும், அதே மாதிரி திருவாய்மொழி எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ பேசப்படுகிறதோ அந்த இடம்லாம் மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும். மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் அப்படின்னா சேப்படி வந்து சே ஸ்ரீயப்பதி மொத்தமார்த்து ஆயிடுத்து லக்ஷ்மி நித்தியவாசம் செய்யும் மார்பன் அப்படின்னு பொன்மார்பன் எழுதுகிறார். மாமலராள் லக்ஷ்மி, மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும். பெருமாள் இருக்கிற எல்லா திவ்ய தேசங்களிலும் பூக்கு நிற்கும், அங்கே போய் இருப்பார் எங்கள் குலக்குழுந்தான இராமானுசர். அதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். சாதாரண அர்த்தம் என்ன? நல்ல ஞானிகளுடைய கோஷ்டி ஒரு இடம், ரெண்டாவது, எங்கெல்லாம் திருவாய்மொழி சேவிக்கப்படுகிறதோ, திருவாய் திருவாய்மொழியை பற்றி எங்கெல்லாம் பிரவச்சனம் நடக்கிறதோ அந்த இடத்துலையும், அதுக்கப்புறம் ஸ்ரீயப்பதியான பெருமான் எங்கெல்லாம் அர்ச்சாவதார அர்ச்சாவதார ரூபியாக எந்த ஊர்லெல்லாம் இருக்காரோ அந்த ஊர்லெல்லாம் புகுந்து நிற்பார் ராமானுஜர். அதான் பொதுவான அர்த்தம். சேர்ந்து படிச்சுலாமா? உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தொறும் திருவாய்மொழியின் மனந்தரும் இன்னிசை மன்னும் இடந்தொறும் மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் ராமானுசன் எங்குலக் கொழுந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.